Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நூரானி காயிதா கிதாபில் பாடம் மூன்று, அதில் வந்து பார்த்திங்கன்னா பேஷனுடைய பாடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி பாடம் மூன்றில் ஹரக்கத், ஜபர் பற்றியும் ஜேர் பற்றியும் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேஷ் பற்றி இந்த பா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஜபரின் உச்சரிப்பு எப்படி வரணும்? சப்தம் வாய் திறந்த வண்ணம் மேல் நோக்கி செல்லும். இப்போ ஜேரின் உச்சரிப்பு சப்தம் கீழ் நோக்கி செல்லும். இப்போ பேஷின் உச்சரிப்பு பார்த்தீங்கன்னா சப்தம் சிறிதளவு கூட நீட்டாமல், அதே மாதிரி இந்த ஹரக்கத்தினுடைய சட்டம் ஃபர்ஸ்ட் என்னன்னா, நம்ம வந்து ஒரு சிறிதளவு கூட நீட்டாம உடனடியாக படிக்கிறதா என்னது ஹரக்கத் பாடம். ஸோ இதை வந்து அப்புறம் பேஷனுடைய சத்தம் எப்படி வரும்னா, இரு உதடுகளின் ஓரத்தில் இருந்து வாயின் நடுப்பகுதி சிறிது திறந்த வண்ணம் என்னாகும், இந்த பேஷ் அப்படின்ற ஒரு ஒரு ஹரக்கத்துடைய சிம்பிள். ஹரக்கத்னா ஜபர், ஜேர், பேஷ், இந்த மூணு மூணு சிம்பிள். ஸோ அதில் வந்து பேஷனுடைய சிம்பிள் வந்து இந்த மாதிரி ஒரு மஹரஜை கொண்டு வெளியில வரும். சரிங்களா? இப்போ நான் ஓதி காட்டுறேன் பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹம்சா பேஸ் உ, பா பேஸ் பு, தா பேஸ் து, சா பேஸ் சு, ஜீம் பேஸ் ஜு, ஹா பேஸ் who, ஹா பேஸ் ஹு, தால் பேஸ் து, ஜால் பேஸ் ஜு, ரா பேஸ் ரு, ஜா பேஸ் ஜு, சீன் பேஸ் சு, ஷீன் பேஸ் ஷு, ஸ்வாது பேஸ் ஃபு, லாது பேஸ் லு, துவா பேஸ் து, லா பேஸ் லு, ஐன் பேஸ் உ, கைன் பேஸ் கு, ஃபா பேஸ் ஃபு, காஃப் பேஸ் கு, காஃப் பேஸ் கு, லாம் பேஸ் லு, மீம் பேஸ் மு, நூன் பேஸ் நு, வாவ் பேஸ் வு, ஹ பேஸ் who, Hamza base உ, யா பேஸ் யு, யா பேஸ் யு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா யா எப்படி கொடுத்துருக்காங்க, நான் ஒவ்வொரு பாடத்துலையும் சொல்லிட்டு வரேன். யா வந்து இந்த ரெண்டு இடத்துல வந்து அதிகமாக வரும். அதனால தான் இந்த யாவை வந்து ரெண்டையுமே கொடுத்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு சட்டத்துலையும் கொண்டு வராங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடத்துக்கும் பயிற்சி பாடம் ஒன்று இருக்கும். அந்த பயிற்சி பாடத்தில் பாருங்கள்.
ரா பேஸ் ரு, சீன் பேஸ் சு, ருசு, லாம் பேஸ் லு, ருசுலு, சீன் பேஸ் சு, தால் பேஸ் து, சுது, சீன் பேஸ் சு, சுதுசு. சரிங்களா? ஃபா பேஸ் ஃபு, காஃப் ஜேர் கி, ஃபொகி, தால் ஜபர் தா, ஃபொகிதா. காஃப் பேஸ் கு, தா ஜேர் தி, குதி, லாம் ஜபர் லா, குதிலா. நூன் பேஸ் நு, காஃப் ஜேர் கி, நுகி, சீன் ஜபர் சா, நுகிசா. காஃப் ஜபர் க, ரா ஜ ரா பேஸ் ரு, கரு, மீம் ஜபர் மா, கருமா. ரீன் பேஸ் உ, லாம் ஜேர் லி, உலி, மீம் ஜபர் மா, உலிமா. ஹ பேஸ் who, தால் ஜேர் தி, ஹுதி, யா ஜபர் யா, ஹுதியா. ஸ்வாது பேஸ் உ, ஹ பேஸ் who, சுஹு, ஃபா பேஸ் ஃபு, சுஹுஃபு. வாவ் பேஸ் வு, சீன் ஜே சி, உசி, ஐன் ஜபர் அ, உசியா. காஃப் பேஸ் கு, தால் ஜேர் தி, குதி, ரா ஜபர் ரா, குதிரா. நூன் பேஸ் நு, ஸ்வாது ஜேர் ஸ்வி, நுசி, ரா ஜபர் ரா, நுசிரா. சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம ஹிஜ்ஜு கூட்டி எழுத்து கூட்டி ஓதணும். எழுத்து கூட்டாமல் எப்படி ஓதணும்னா ருசுலு, சுதுசு, ஃபொகிதா, குத்திலா, நுகிசா, கருமா, ஒலிமா, ஹுதியா, சுஹுஃபு, உசிஆ, குதி குதிரா, நுசிரா. சரிங்களா? இப்போ இந்த பேஷ் பாடம் இதோட முடியுது. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து ஹரக்கத்துடைய பாடத்தையே நம்ம இங்கே என்ன பண்ணோம், நம்ம முடிச்சிட்டோம். ஸோ ஹரக்கத்தினுடைய எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜபர், ஜேர், பேஷ், இந்த மூணு தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஹரக்கத் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஜபர், ஜேர், பேஷ் பெறாத எழுத்துக்கு மேலே இந்த ஹரக்கத்து உடைய எழுத்து இந்த சிம்பிள் வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், உடனடியாக ஓதிடணும், சற்றும் நீட்டாமல் உடனடியாக ஓதணும். ஸோ அடுத்த பாடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மத்துனுடைய பாடம் பற்றி நான் நடத்துகிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை ஓதி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இந்த பாடம் போடுறது கொஞ்சம் கால தாமதம் ஆயிடுச்சு.
இன்ஷால்லா நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் அதே மாதிரி சொல்லியிருந்தேன், முஃப்ரதாத் எப்படி அலிஃப் பா தா அந்த பாடத்துல இருந்து இப்போ நம்ம எடுத்திருக்க இந்த பாடம் வரைக்கும் உள்ள எக்ஸசைஸ், இந்த பயிற்சி பாடத்தை மட்டும் அல்லாஹ் தாலாக்காக நீங்கள் என்ன பண்ணலாம், டெய்லி ஒரு பத்து நிமிஷம் ஓதிட்டு நீங்கள் ஓதிட்டு வந்தாலே என்ன ஆகும், நம் நான் சொல்லியிருந்தேன் இன்ஷால்லா நமக்கு தஜ்வீத் வந்து ஈஸியாக வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.